ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் மதிப்பு அல்லது மரியாதை அல்லது யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்த நிறைய பேர் தியாகமான வாழ்க்கையை அதிகமாக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஆயுள் கால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த தியாகமான ஆயுள் கால உண்மை தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் ஒரு யோகமான ஒரு உண்மையை, யோகமான ஒரு தன்மையை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் உண்மையாகவே தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்தவங்க ஒரு மனுஷாளுக்கு முழு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா ஒரு கோயில் அல்லது சன்னிதானம், ஒரு தெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடு இருக்குது அப்படின்னா, ஏன் தெய்வத்துக்கு கூட கோபுரத்தில் கலசம் வைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா அதற்கு இந்த கும்பராசியினோட அமைப்பை மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. கடவுளையே கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கும்பராசி அப்படிங்கிறத நாம் உறுதியாகவே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு கடவுளவே கௌரவப்படுத்தாடி பரவாயில்ல, என்னுடைய வாழ்க்கையில் கௌரவம் கிடைக்கலையே, தேவையில்லாத அவமானம் வந்துட்டு இருக்குது, நான் வாழ்க்கையில் நல்லவனாக இருந்து கூட எனக்கு கெட்ட பேர் வருது, நான் வாழ்க்கையில் வெகுமானமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தால் கூட என்னை தேடி அவமானம் வருது, வீட்டுக்குள்ளேயே பேசாமல் இருந்தால் கூட வீடு தேடி வில்லங்கம் வருது. இந்த மாதிரியான அமைப்பு கும்பராசிக்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். ஏன்னா கும்பராசியை சேர்ந்தவங்க தன்னை பற்றிய திறமைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த திறமைகளை பெருமையாக அடுத்தவங்கிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நிறைய ராசிக்காரர் பார்த்திங்கன்னா சின்ன பெருமையாக இருந்தால் கூட அந்த பெருமையை அருமையாக பேசக்கூடிய பக்குவம் இருக்கும். ஆனால் கும்பராசியை சேர்ந்தவங்க எவ்வளவு பெருமையாக இருந்தாலும் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காத ஒரு அமைதி மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறது வாழ்வியல் ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசி நிறைகுடம் என்று சொல்லக்கூடிய, நிறைகுடம் தழும்பாது என்று சொல்லக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய திறமைகள் இருந்துட்டு இருந்தால் கூட சிறு வயதிலேயே பெரும் திறமைகள் இருக்கக்கூடிய, இளம் வயதிலேயே களம் காணக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு உண்டான சிறப்பாக இருக்கக்கூடிய அம்சத்தில் சின்ன வயசுல கூட ஓரளவு சுகமாக இருந்துகிட்டு இருந்தோம், நல்லா இருந்துகிட்டு இருந்தோம், வசதியாக இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் குறிப்பிட்ட வாலிப வயது வரும்பொழுது, உத்தியோக வயது வரும்பொழுது, கல்யாண வயது வரும்பொழுது, கௌரவமாக வாழ வேண்டிய அமைப்பு வரும்பொழுது நமக்கு கௌரவம் இருக்கிறதில்ல, காசு பணம் கிடைக்கிறதில்ல, தேவையில்லாத களங்கம் வருது அப்படின்னு கவலைப்படுறீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்த அதிகம் பேருக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறது, அதாவது தீர்க்க ஆயுள் கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று, அதுவும் திடகாத்திரமான திரேகத்தோடு தீர்க்க ஆயுள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசிக்கு அதிகம் பேருக்கு இருக்கக்கூடிய, அனைவருக்கும் சொல்ல முடியாது, அதிகம் பேருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று.
அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய திஷா, அதாவது கும்பராசிக்கு வந்து ராசி அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால அந்த ராசி அதிபதி சனி பகவானுடைய திஷா வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு குடும்பத்தில் மேன்மை கிடைக்கக்கூடியது, குடும்பமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட குடும்பம் அமையக்கூடியது. அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, மண்ணில் பிறந்ததுக்கப்புறம் ஒரு யோகம் அப்படிங்கிறத விட ஒரு பெண்ணை மணந்ததுக்கப்புறம் ஒரு யோகம் வரும் இல்லையா, அந்த யோகத்தை அதிகமாக வந்து வாங்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசி வந்து கும்பராசியாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கும்பராசிக்கு வந்து சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில். நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது எந்த வயசில் ஆகுது, எந்த திசை வரும் பொழுது ஆகுது, குருபலம் இருக்கும் பொழுது ஆகுது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை கவனிப்போம். ஆனால் கும்பராசியை சேர்ந்த அநேகம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய திசா காலங்களில் அல்லது சனி பகவானுடைய புத்தி வரக்கூடிய காலங்களில் அல்லது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ மாரக சனியோ மருத்துவ சனியோ வரக்கூடிய காலங்களில் தான் ஏழரை சனி அப்படிங்கிற அந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வந்து இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பம் அமையுது அப்படிங்கிறது வந்து உறுதியாகவே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய மேன்மையும் யோகமும் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி கும்பராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து குரு பகவானுடைய குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமைஞ்சிருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் ஆனதுக்கப்புறம் மறு ஜென்மம் எடுத்த மாதிரி மிகப்பெரிய மார்க்கங்களையும் மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய தீர்க்கமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக கொடுக்குது இந்த குரு பகவான். குடும்பாதிபதியாக இருக்கார் அப்படிங்கிறத விட தனாதிபதியாக இருக்கிறதுனால தன வருமானங்களை வந்து அதிகமாக கொடுப்பார், பண வருமானங்களை அதிகமாக கொடுப்பார். அதன் காரணமாக சொந்த பந்தங்களில் உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கல்யாணமாக வரைக்கும் கண்டுக்காமல் இருக்கக்கூடிய சொந்தங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்களை வந்து கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு திசை கும்பராசிக்கு அதிகமாகவே கொடுக்குது அப்படிங்கிறது மிகுதியான விஷயம். அதே மாதிரி கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுது புதன் திசை வந்துகிட்டு இருக்குதோ அந்த புதன் திசை வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு மார்க்கங்களை, மிகப்பெரிய பொன் பொருள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அம்சங்களை நிச்சயமாக கொடுத்துருது அப்படிங்கிறது புதுமையான விஷயமா வந்துட்டு இருக்குது. என்ன புதன் பகவான் வரும்பொழுது இவ்வளவு சொத்து சுகம் அல்லது மார்க்கங்கள் அல்லது பிரபலியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு புதன் திசை வரும்பொழுது சொந்த ஊரில் குடியிருக்க முடியாமல் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அந்த மாதிரி வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகும் பொழுது சொந்த மொழி அப்படிங்கிற தாய்மொழிக்கு மேலே வேறு மொழிகளை வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தமும் அதிகமாக ஏற்பட்டுறது. அந்த வேறு மொழி கற்றுக்கிட்டு வேறு ஊர்களில் வந்து வேறு மாநிலத்தில் அல்லது வேறு நாடுகளில் மாறுபட்ட வாழ்க்கையை அல்லது மனம் எதிர்பார்த்த யோகமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியையும் இந்த புதன் பகவான் கொடுத்துட்றாரு. புதன் பகவான் புத்திக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் வந்து பொதுவாகவே வந்து கலைகளுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, அதே புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால பொதுவாகவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, கடந்த காலங்களில் கற்றுக்கிட்ட தோல்விகளை எல்லாம் மொத்தமாக ஒன்று சேர்த்து, அதாவது கற்றுக்கிட்ட விஷயங்களை எல்லாம் மொத்தமாக எடுத்து வச்சு பெரிய பெரிய வித்தைகளை பயன்படுத்தி கத்த கத்தையாக சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த புதன் பகவான் கும்பராசிக்கு அதிகமாகவே கொடுத்துட்றார் அப்படிங்கிறது மிகுதியான ஒரு சிறப்பு. ஆக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்கள்லையும், குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்கள்லையும், புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்கள்லையும் மிகப்பெரிய பொன் பொருள் சேர்க்கைகளையும் தன பாக்கியங்களையும் மிகப்பெரிய மனம் போன மனம் எதிர்பார்த்த பண சம்பாத்தியத்தையும் நிச்சயமாக கொடுத்துறார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட திசா வரக்கூடிய காலங்களில், அதாவது சனி திசையாக இருந்தாலும் புதன் திசையாக இருந்தாலும் குரு திசையாக இருந்தாலும் வர வேண்டிய வயசில் வரணும் இல்லையா? அப்போ எந்த வயசில் வந்தால் எந்த மாதிரியான யோகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா இன்னும் விரிவாக விளக்கமாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.